BATCH மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ எல்லோரும் நல்லா படிச்சுட்டு இருக்கீங்களா? நம்ம தமிழில் டெய்லியும் லைவ் கிளாஸ் நம்ம கொடுக்குறோம். அதே போல் நியூ சிலபஸ் படி என்னென்ன டாபிக் கவர் ஆகுதோ அதையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் then மேக்ஸும் நம்ம பேசிக்ஸ்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ எல்லாம் நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஸோ எந்த அளவு உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தை முழுமையாக நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம தெளிவாக நம்மளால் படிச்சிட முடியும். மொதல் விஷயம், நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்ம நம்ம படிக்கிறோம், நல்லா கரெக்டாக நம்ம படிக்கிறோம், படிக்கிறது ஞாபகம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் படிங்க. அப்பப்போ நீங்கள் இந்த ரிவிஷன் டெஸ்ட்டு இதெல்லாம் வைக்கும்போது உங்கள் உங்களை முழு இன்வால்மெண்ட் நீங்கள் கொடுங்க. அது ஞாபகம் வர்றது வரட்டும். அதே போல் இன்கேஸ் மிஸ்டேக் ஆன்சர் அப்படின்னா அதில் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், நம்ம ஆன்சர் கீ பார்க்கும்போது உங்களுக்கு நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், எது சரியான ஆன்சர் அப்படிங்கிறதை இந்த மாதிரி நீங்கள் ஒரு ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இது மூலயமாவும் நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல வரேன். நம்மளோட முயற்சி திருவினையாக்கும் பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், அதே போல் டிவிகே பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேருமே இந்த ஒரு டெஸ்ட் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய டெஸ்ட்டை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? இப்போது நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வாரம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வாரம் நம்ம இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது வரைக்கும் நடந்தது. சிக்ஸ்த்து நியூ அண்டு ஓல்டு இதை பேஸில் இயல் வைஸாகவும் நம்ம டாபிக்ஸ் பார்த்துட்டு வந்தோம். அதே போல் TNPSC நியூ சிலபஸ் வைஸாகவும் டாபிக்ஸ் பார்த்துட்டு வந்தோம். ஓகேங்களா? ஸோ இயல் வைஸாக இந்த ஆர்டர்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தோம். அதே போல் TNPSC நியூ சிலபஸ் பேஸில் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தோம். லாஸ்ட் வீக்கில் மேக்ஸு நம்ம பேசிக் மேக்ஸ் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இப்போ அது ரிலேட்டடான டெஸ்ட்டு நீங்கள் எழுதியிருந்தீங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ இந்த ரெண்டாவது வாரத்தை என்ன நடக்கும் அப்படிங்கிறத நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னா சிக்ஸ்த்து நம்ம இயல் ஆறு ஏழு எட்டு ஒன்பது இதெல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் TNPSC நியூ சிலபஸ் படி வேர்ச்சொல் அறிதல், வினைமுற்று, வினை எச்சம், வினையாளனையும் பெயர் இதெல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போ என்ன அப்படின்னா இந்த இது வந்து வியாழக்கிழமையோட முடிஞ்சிருக்கும். இப்போ வெள்ளி இன்னைக்கு நீங்கள் கவனிச்சிங்கன்னா நம்ம ஒரு ரிவிஷனுக்காக வேண்டி தான் நான் டைம் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ சிக்ஸ்த்து ஃபுல் ரிவிஷன், அதே போல் திருப்புதல் வாரம் ஒன்று ரெண்டு இதெல்லாம் வந்து இப்போ ஃபுல் ரிவிஷனில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இயல் சிக்ஸ்த்தில் இயல் ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் நீங்கள் என்னென்ன நியூ சிலபஸில் கவர் ஆகுதோ அதெல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ நாளைக்கு சனிக்கிழமை, அதாவது எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னா சிக்ஸ்த்து அந்த Tamil new and old full test நான் சொல்லியிருக்கேனா, ஸோ இயல் பேஸில் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். ஓகேங்களா? இதுலேருந்து ஒரு நூறு கொஸ்டின் வரும் தமிழுக்கு. ஓகே. அது போக எல்சிஎம் அண்டு ஹெச்சிஎஃப் இந்த டாப்பிக்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் வரும். ஓகே. அப்போ நான் இங்கே ப்ளஸ் இருபத்தஞ்சு கொஸ்டின் நான் நோட் பண்ணியிருக்கணும். ஸோ இப்போ நான் மென்ஷன் பண்ணுறேன், நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க.
அப்போ நாளைக்கு என்ன தமிழ் ஃபுல் டெஸ்ட் நடக்கும் தான். அதே போல் மேக்ஸும் நீங்கள் இருபத்தஞ்சு கொஸ்டின் இந்த பர்டிகுலர் டாபிக் மட்டும் நீங்கள் இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கான டெஸ்ட்டு நீங்கள் எழுதுவீங்க. புரிஞ்சுங்களா? இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கான டெஸ்ட்டு எல்சிஎம் அண்டு ஹெச்சிஎஃப். அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளை மறுநாள் என்ன டெஸ்ட் நடக்கும் அப்படின்னா, திருப்பதி வாரம் ஒன்று ரெண்டு நம்ம பார்த்தோம்ல. இப்போது வாரம் ஒன்று ரெண்டில் என்ன டாபிக்லாம் இந்த இலக்கணம் சம்மந்தமான டாபிக்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டே வந்தோம்ல பாருங்க. அப்போது ஃபுல்லாகவும் நீங்கள் இயல் வைஸாகவும் ரிவைஸ் பண்ணி நீங்கள் சனிக்கிழமை நான் எழுதியிருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை என்ன அப்படின்னா இந்த இணை எழுத்துக்கள், சுட்டெழுத்து வினா எழுத்துக்கள், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, அதே போல் ஒருமை பன்மை, இதெல்லாம் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வீக்கில் பார்த்தோம். இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது அதையும் ரிவைஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் வேர்ச்சொல் அறிதல், வினைமுற்று, வினையச்சம், வினையாளனையும் பெயர், இதையும் சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்க. இதில் உங்களுக்கு ஒரு தமிழ்லேருந்து நூறு கொஸ்டின் வரும். அதோட சேர்த்து இங்கே பேசிக் மேத்ஸும் ப்ளஸ் எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப். ஏன்னா வாரம் ஒன்று வாரம் ரெண்டு தானே சொன்னோம். அப்போ மே மேக்ஸ் டாப்பிக்லையும் பேசிக் ஃபஸ்ட் வாரம் நம்ம பேசிக் மேத்ஸ் பார்த்தோம், அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட கொஸ்டின் வரும். அடுத்து எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் இதுல இருந்தும் ஒரு குறிப்பிட்ட கொஸ்டின் வரும். அப்போது இந்த ஆர்டரில் தான் உங்களுக்கு அடுத்த நாள் ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் வரும். ரெண்டு கம்பைன் பண்ணி இருபத்தஞ்சு கொஸ்டின் வரும். அப்போ இந்த கான்செப்டை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த வாரம் மூணாவது வாரத்தில் என்ன நடக்கும், அதுக்கப்புறம் நாலாவது வாரத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் உங்களால் தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். அப்போ நாலாவது வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செவன்த்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருப்போம், இயல் ஒன்பது வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். அப்போ இங்கே ஒரு ஃபுல் டெஸ்ட்டும் நடக்கும். அதோட இந்த டாப்பிக்கு மட்டும் உங்களுக்கு சனிக்கிழமை இருபத்தஞ்சு கொஸ்டினாக இருக்கும். அடுத்து ஞாயிற்றுக்கிழமை என்ன நடக்கும், இந்த திருப்பதி தேர்வு இந்த வாரம் ரெண்டு வாரத்துக்கானது, மூணாவது வாரம் நாலாவது வாரத்துக்கான அந்த tnpsc நியூ சிலபஸ்க்கான டெஸ்ட்டு நூறு கொஸ்டின் வரும். ப்ளஸ் இதுக்கு முன்னாடி நம்ம என்ன டாபிக் பார்க்குறோம், இப்போ இங்கே சிம்பிளிஃபிகேஷன் நீங்கள் இதுக்கு முன்னாடி வாரம் மூணில் பார்ப்பீங்க, அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட கொஸ்டினும் ப்ளஸ் இங்கே ரேஷியோ அண்ட் ப்ரொப்போர்ஷன் இதில் இருந்து ஒரு குறிப்பிட்ட கொஸ்டின், ரெண்டும் சேர்த்து இருபத்தஞ்சு கொஸ்டினாக நீங்கள் எழுதுவீங்க. அப்போது ஒவ்வொரு வாரம் நீங்கள் படிக்கிறத அடுத்தடுத்த வாரத்தில் நீங்கள் நல்லா ரிவிஷன் பண்ணுவீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் ஆர்வத்தோடு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த ஷெடியூலை எந்த அளவுக்கு நீங்கள் முழுமையாக புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக மாறும் எல்லாமே. இல்லை அப்படின்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருப்பீங்க, இந்த டெஸ்ட்டில் என்ன நடக்கும் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அதனால் இதை நல்லா ப பயன்படுத்துங்க. ஸோ நம்மளோட டிவிகே பேட்ச் ஸ்டூடெண்ட் இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் வந்து அந்த கம்பைன் பண்ணி வரக்கூடிய டெஸ்ட்டை நீங்கள் நல்லா எழுதி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவல் டெஸ்ட்டையும் கூட நீங்கள் தாராளமாக நீங்கள் எழுதி பார்க்கலாம், இண்டிவிஜுவல் டாபிக் டெஸ்ட்டும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் ரிவைஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருவீங்க. எக்ஸாம் டைங்கள்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஷெடியூலை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ நாளை நாளைக்கு வந்துட்டு என்ன டெஸ்ட் நடக்கும், வாரம் ரெண்டில் நாளைக்கு ரெண்டு கான்செப்ட்டு. ஏன்னா ஃபஸ்ட் ஒன் என்ன, First one Tamil full test நடக்கும். ஓகேங்களா? இது ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும். இயல் வைஸ். ஓகே, இயலில் என்னென்னலாம் டாபிக் கவர் ஆகிருக்கோ அதில் நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி என்ன டாபிக் வருமோ அதெல்லாம் இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதாவது சொல்லும் பொருளும் இருக்கும், கலை சொற்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் book back questions, book interior questions, இதெல்லாம் வந்து T N P S C new syllabus base பண்ணி என்ன இருக்கோ அதை நீங்கள் ரிவைஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நூறு கொஸ்டின் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த டாபிக் மட்டும் இந்த டாபிக் மட்டும் இருபத்தஞ்சு கொஸ்டின் நீங்கள் நாளைக்கு எழுதுவீங்க. ஓகேங்களா? நாளை கழிச்சு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் என்ன வாரம் ஒன்று ரெண்டுக்கான எல்லா எல்லாத்தையுமே நீங்கள் ரிவைஸ் பண்ணி டெஸ்ட் எழுதுவீங்க. ஸோ இதுலேயும் வந்து தமிழில் நூறு கொஸ்டினும் ப்ளஸ் மேக்ஸ்லையும் இருபத்தஞ்சு கொஸ்டினும் தனித்தனியாக உங்களுக்கு வரும். ஸோ நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா டெஸ்ட் எழுதுங்க. ஸோ டெஸ்ட் டைமிங் மட்டும் நான் கொஸ்டின் மட்டும் நான் முடிஞ்ச அளவுக்கு மார்னிங்கே நான் எல்லாமே நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ நல்லா நீங்கள் ரிவைஸ் பண்ணி நான் டெஸ்ட்டு எழுதலாம். ஈவினிங் டைமத்தில் அதற்கான கீ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் என்ன வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.